பலூச் லிபரேஷன் ஆர்மி பிஎல்ஏன்னு சொல்லுவாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் மாகாணத்துக்கு எங்களுக்கு தனியாக விடுதலை வேணும், நாங்கள் வந்து பாகிஸ்தான் கூட இருக்க விரும்பலன்னு போராடக்கூடிய ஒரு இனக்குழுவை சார்ந்த ஒரு போராட்ட அமைப்பு. இவங்க இப்போ இந்தியாவுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுருக்காங்க. நீங்கள் மட்டும் எங்களுக்கு உதவிகள் பண்ணீங்கன்னா எங்களால் பாகிஸ்தான்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத நாட்டையே கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ண முடியும். இந்தியாவுக்கு பாகிஸ்தான் எந்த அளவுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்கன்றது எங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் காமன் எனிமியாக இருக்கக்கூடியது பாகிஸ்தான் தான். எங்களுக்கு நீங்கள் ரொம்பலாம் ஆயுத உதவிகள் பண்ண தேவையில்லை. வெறும் தொண்ணூறாயிரம் துப்பாக்கிகளையும் ஒரு துப்பாக்கிக்கு வெறும் பத்து குண்டுகள் வீதம் எங்க கிட்ட கொடுங்க. இந்த பாகிஸ்தானை எப்படி ஓட ஓட அடிக்கலான்றதை நாங்க காட்டுறோம்னு இன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிவு பண்ணது வந்திருக்கு. ஸோ இதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். யார் இந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி, அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கு என்னதான் பிரச்சனை, இவங்க ஏன் இந்தியா கிட்ட இப்படி ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி Trendings. பலூச்சிஸ்தான் இந்த ஒரு பகுதியை பத்தி பார்க்கணும். இதோட இதோட வரலாறுகளை நம்ம எடுத்து பார்க்கணும்னா இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி இல்லை இந்தியாவோட விடுதலைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம டைம் டிராவல் பண்ணியாவது போயாகணும். இப்போதைக்கு பலூச்சிஸ்தான் சொன்னதும் உங்க எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா, ஈரானை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தானோட பகுதிகள், கராச்சிக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் இந்த பலூச்சிஸ்தான் மாகாணத்துல வர மாதிரி இன்னைக்கு பாகிஸ்தான் மேப்ல நீங்க பார்க்கலாம். ஆனா உண்மையான பலூச்சிஸ்தான்ன்றது இது மட்டும் கிடையாது. ஈரானோட கிழக்கு பகுதி, அரபிக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு பகுதிகள் அத்தனையும் பாகிஸ்தானோட இப்ப இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் மாகாணமும் ஆப்கானிஸ்தானோட பகுதிகள் சிலையும் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த பலூச்சிஸ்தான்னு சொல்லக்கூடிய ஒரு நிலப்பரப்பு. இதுல பலூச்சினத்தை சார்ந்த நபர்கள் அதிகமா வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட இனக்குழுக்களானது இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூறுகள்ல இருந்து எப்போ பிரிட்டன் வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா அடிமையாக்கி நம்மளோட பகுதிகளை பிரிட்டிஷ் இந்தியாவா பாகிஸ்தானையும் நம்மளோட இந்திய நிலப்பரப்புகளையும் சேர்த்து ஆள ஆரம்பிச்சாங்களோ அப்பவே இந்த இடத்துல சிக்கல்களானது ஏற்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி ஈரான் கூட இந்த பெர்ஷியர்கள் கூட இவங்களுக்கு பிரச்சனை இருந்ததுனால அதுக்கு நடுவுல ஏகப்பட்ட போர்களை இவங்க சந்திச்சிருந்தாங்க. இந்தியா பிரிட்டனோட ஆட்சிக்கு கீழே வந்ததுக்கு அப்புறமா பாகிஸ்தானோட ஒரு பகுதியா இந்த பலூச்சிஸ்தானோட எழுபது சதவீதம் பகுதிகளானது மாறுச்சு. ஆனா சரிவர அந்த இடத்துல ஒரு எல்லை கோடுன்றது கிடையாது. ஈரானோட எல்லைகளுக்குள்ள எங்களோட பகுதிகள் போறதுன்னு சொல்லிட்டு பாதி பலூச்சிஸ்தான் ஈரான் கிட்டையும் மீதி இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த இடத்துல பாகிஸ்தானோடவும் தங்குச்சு. இந்திய சுதந்திர போராட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா அதிகமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஐஎன்சிக்கு, இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கு தான் வந்து அந்த இடத்துல நிறைய வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சப்போ, சுதந்திரம் ஏற்பட்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் தனித்தனி நாடுகளா பிரிஞ்சப்போ எப்படி கிழக்கு பாகிஸ்தான் சொல்லக்கூடியது இந்தியாவுக்கு இந்த பக்கம் இருந்துச்சோ அதே மாதிரி அந்த இடத்துல இருந்து இந்த பலூச்சிஸ்தான் மாகாணத்துல இருந்தவங்களும் இந்தியா கூட சேர்றதுக்கு அந்த இடத்துல ஒரு விருப்பத்தை தெரிஞ்சிருந்தாங்க. ஆனா அப்ப இருந்த பாகிஸ்தானோட அரசியல்வாதிகளும் இல்ல பாகிஸ்தான் உருவாகிறதுக்கு முக்கியமா காரணமா இருந்த சில தலைவர்களும் இதை விரும்பல. இந்த இடத்துல ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் நிறைய காரணமா காட்டி இதை இந்தியா கூட சேர்க்க முடியாது, இந்தியா கூட நீங்க சேர்றதுன்றது இந்த இடத்துல நடக்காதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாகாணமா அதை வச்சுட்டாங்க. ஸோ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானோட ஒரு பகுதியா மாறிடுச்சு. ஆனா பிரச்சனை அந்த இடத்துல அதோட நிக்கல. அந்த இடத்துல மன்னராட்சி இருந்த வரைக்கும் பாகிஸ்தான் கூட சேர்ந்தப்பவும் அந்த இடம் வந்து சில மன்னர்களோட கண்ட்ரோல்ல தான் இருந்தது.
சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. முதல்ல வந்ததே அவங்களோட நிலப்பரப்புகள்ன்றது இந்த இடத்துல ஈரான் கிட்ட இருக்கு, ஆப்கானிஸ்தான் கிட்ட பிரிஞ்சு போயிடுச்சு. இந்த இடத்துல எங்களோட இனக்குழுக்களை சார்ந்தவங்க மூணு நாடுகளால பிரிக்கப்படுறாங்கன்னு முதல் போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு போராட்டம், இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி நாலுல ஆரம்பிச்ச போராட்டம்னு சொல்லலாம். முன்னெல்லாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபது அந்த காலகட்டத்தில் நடந்த போராட்டம்லாம் பாகிஸ்தானை மோஸ்டா மையப்படுத்தி இருக்காது. ஏற்கனவே அவங்க இழந்த பகுதிகளை மற்ற நாடுகள் கிட்ட இருந்து மீட்கிறதுக்காகவும், பாகிஸ்தான் நீங்க எங்களுக்கு வந்து அட்டானமியை கொடுக்கணும், அதாவது நாங்கள் வந்து ஒரு தனி மாகாணமா இருக்கணும், எங்களுக்கான கவர்னன்ஸை நாங்களே பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போராட்டங்கள் எழும். ஆனால் ரெண்டாயிரத்தி நாலுல ஏற்பட்ட பிரச்சனையானது அடக்குமுறைக்கு எதிராகவும் பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த அந்த ப்ரெஷருக்கு மத்தியிலும் போராட்டம் உருவாச்சுன்னு சொல்லலாம். இந்த பிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் பல நாடுகளோட உதவியால் இங்கே உருவாக்கப்பட்டதா ஒரு கூற்று இருந்தாலும் அதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸ்ன்றது கிடையாது. இவங்களோட மெயினான எதிரி யாருன்னு பார்த்தோன்னா பாகிஸ்தானோட ராணுவம் தான், பாகிஸ்தானோட அரசியல்வாதிகள் தான். ஏன் இவங்க இந்த அளவுக்கு பாகிஸ்தானோட ராணுவத்தையும் பாகிஸ்தானோட அரசியலையும் எதிர்க்கிறாங்கன்னா, இந்த பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த இயற்கை வளத்துல, அதாவது அறுபது சதவீதத்துக்கும் அதிகமான இயற்கை வளம்ன்றது இப்போ கரண்டா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த பலூச் மாகாணத்தில் தான் இருக்கு. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கான அந்த திரும்ப செய்ய வேண்டியதை பாகிஸ்தான் செய்யறாங்களான்னு கேட்டனா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மக்களை பாகிஸ்தான் அரசாங்கம், ஏன்னா பாகிஸ்தானுக்குள்ளேயே நிறைய வந்து பிரிவுகள் நடந்திருக்கு. முஸ்லீம்னு சொல்லக்கூடிய ஒரு மதம் நமக்கு வெளியில தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. எப்படி இங்க வந்து ஜாதிகளால ஹிந்துன்னு ஒரு மதத்துக்கு கீழே ஏகப்பட்ட ஜாதிகள்ல பிரிவினைகள் இருக்கோ, அதே மாதிரி அந்த இடத்துல முஸ்லீம் அந்த இடத்துல மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனா அது மோஸ்டா வெளியில தெரியாது. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களை பாகிஸ்தானோட அரசாங்கம் பல அடக்குமுறைகளுக்கு உள்ள கொண்டு வராங்க. பல அடக்குமுறைகளுக்கு உள்ள கொண்டு வரது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது. பாகிஸ்தான் வந்து சுதந்திரம் அடைஞ்சப்ப பார்த்தோன்னா எக்கானமிக்கலி டாப்ல இருந்தது பலூச்சிஸ்தான் மாகாணம். அதே மாதிரி அதிக மக்கள் படிப்பறிவு இல்லாம இருந்ததும் அந்த ஒரு பகுதி தான். ஆனா அதே நிலைமன்றது தான் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அந்த இடங்களுக்கு தேவையான ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றதை இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் ஏற்படுத்தி கொடுக்கல. இதுக்கு நடுவுல சீனாவோட ஆதிக்கத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெறுக்கிறாங்க. நிறைய நாடுகள் வந்து அந்த இடத்துல கணக்கெடுப்புகளை பண்ணியிருந்தாங்க. இதுல மோஸ்ட் ஆஃப் the time ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் பலூச்சிஸ்தான் தனி மாகாணமா போகணும், ஏன்னா இந்த இடத்துல த பலூச்சிஸ்தான் தனியா ஒரு நாடா பிரிஞ்சாதான் பாகிஸ்தான் கிட்ட இருந்து எங்களால் விடுதலை அடைய முடியும், நாங்க விடுதலை அடைஞ்சாதான் எங்க கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எங்களோட மக்களுக்காக நாங்க பயன்படுத்த முடியும்ன்றது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட ஒரு கோரிக்கையா இருக்கு, அவங்களோட ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா அங்க இருக்கக்கூடிய சிலர் அந்த நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய நபர் பாகிஸ்தானோட இருக்கவே தான் விரும்பிட்டு இருக்காங்க. தனியா பிரிஞ்சு போறதை அவங்க விரும்பல. என்ன ஒரு பாகிஸ்தானை நான் அடையாளப்படுத்திக்க விரும்புறேன், பலூச்சிஸ்தான்ன்றது தனி நாடா போக விருப்பம் இல்லைன்னு சொல்ற நபர்களும் அந்த இடத்துல இருக்காங்க. ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல சொல்றது, நாங்க பிரியலைனாலும் எங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை அந்த அட்டானமஸை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க எங்களுக்கான கவர்னன்ஸை நடத்திக்கிறோன்றது அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களோட ஒரு கோரிக்கையா இருக்கு. ஸோ இதோட பின்னணியில உருவானது தான் இந்த பிஎல்ஏ. அவங்க தான் இப்ப பாகிஸ்தானை போட்டு துவ துவன்னு துவைச்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம நடத்துற இந்த ஆபரேஷன் சிந்தூர் இந்த கேப்ல மட்டும் எழுபத்தி நாலு இடத்துல இந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தானோட ஆர்மி மேலையும் பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் பேசஸ் மேலேயும் அவங்களோட அட்டாக்ன்றதை பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு அஞ்சு வருஷம் டைம் லைன் எடுத்து பார்த்தோன்னா, குறிப்பாக வந்து இந்த தலிபன்ஸ் வந்து ஆட்சிக்கு ஆப்கானிஸ்தானில் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா பாகிஸ்தானுக்கு ஏகப்பட்ட குடைச்சலை இந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி கொடுத்துட்டு இருக்காங்க. கூடவே சேர்த்து தெஹ்ரிக் தாலிபன்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்களோட ஒரு மெயினான ரெக்வஸ்ட் என்னன்னா, அவங்களோட சீஃப் சொல்லியிருக்காரு, நோசுன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் அவரோட வீடியோவில் சொல்லியிருக்காரு, பலூச் லிபரேஷன் ஆர்மிக்கு இந்தியாவோட சப்போர்ட்ன்றது தேவை. ஏன்னா நம்மளோட ரெண்டு பேருக்கும் நம்ம ரெண்டு பேருக்குமே இந்த இடத்துல காமன் எனிமின்றது பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் it's a terrorist state. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க தீவிரவாதிகள். ஆனால் அவங்களே பாகிஸ்தான் அரசாங்கத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக தான் செயல்படுது, எங்களோட மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அடிப்படை தேவைகளை கூட இந்த இடத்துல செஞ்சு கொடுக்கல, ஆனால் அதுக்கு பதிலாக அதிகமான இயற்கை வளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பகுதிகளை எங்க கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு பாக்குறாங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காரு. ஆக்சுவலாக இவர் சொல்றது அந்த எக்கானமிக்கல் வைஸ் பார்த்தோன்னா அந்த இடத்துல நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. நீங்க வந்து எந்த ஒரு டேட்டா வேணா எடுத்து பாருங்க, அதிகமா பாகிஸ்தான்ல மினரல் ரிச் ஜோன்னு பார்த்தோன்னா இந்த பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸ் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ப்ராவின்ஸ்ல இன்னும் எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் அதிகமான அந்த ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டியும் இந்த பாகிஸ்தான் அரசாங்கம் ஏற்படுத்தல. இவங்களோட ஒரு மெயினான ரெக்வஸ்ட் என்னன்னா, அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படுறது அந்த ஆயுதங்கள் தான். அதுல வெறும் தொண்ணூறாயிரம் துப்பாக்கிகளையும், ஒரு துப்பாக்கிக்கு அதிகமாலாம் தோட்டா தேவையில்லை, வெறும் பத்து தோட்டாவையும் நீங்க கொடுத்தீங்கனாலே எங்களால் இந்த ஒரு போர்ல ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு தேஜாவு மாதிரி இப்போ ஆயிட்டு இருக்கு. அதாவது பங்களாதேஷ் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓவா இது மாறுறதுக்கு இந்த இடத்துல சான்சஸ் ஆனது இருக்கு. ஆனால் டைரக்டா நான் இப்பயே சொல்றேன், நம்ம இந்திய அரசாங்கம் இவங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்டர்நேஷனல் ப்ரெஷர்ன்றது இந்தியா மேலே ஏகப்பட்டது ஏற்கனவே இருக்கு. அதையும் மீறி நம்ம இந்த இடத்துல ஒரு பொலிட்டிக்கல் ஒரு போல்டான ஒரு பொலிட்டிக்கல் மூவ் எடுக்கிறோம்னா பலூச்சுக்கு இன்டைரக்டாக தான் நம்மளால ஹெல்ப் பண்ண முடியும். நம்ம இந்த இடத்துல நேரடியாக போயிட்டு சண்டை போடணும், இல்லை நம்ம இந்த இடத்துல வந்து பாகிஸ்தான் கூட ஒரு ஸ்டாண்ட் ஆஃப்க்கு நிற்கணுன்ற அந்த ஒரு கட்டாயம் இந்த இடத்துல கிடையாது. ஆனால் இது இந்தியா பண்ணுறது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு இம்பாசிபிளான விஷயம் தான். இன்கேஸ் நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல நடந்த மாதிரி ஒரு கிரைசிஸ், இந்த ரெஃப்யூஜி கிரைசிஸ் ஆனது ஏற்பட்டு அதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இதுக்கு நடுவில் கராச்சி போன்ற பகுதிகள்லாம் இருக்குது, அதை தாண்டி அவங்க இந்த இடத்துல வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து பாகிஸ்தானை இந்தியா உடைக்கணும்னு நினைச்சாங்கன்னா இந்த பிஎல்ஏ இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டு. நம்ம இந்த இடத்துல உள்ள போயிட்டு சண்டை போடணும், இல்லை நம்ம இந்த இடத்துல போயிட்டு அவங்களை அடிக்கணுன்ற எந்த ஒரு அவசியமே கிடையாது. பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த ஆர்மி பவரையே இந்த பிஎல்ஏ நடுக்கங்கான வச்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்தோன்னா எல்லாம் ஏர்ஃபோர்ஸை வச்சு தான் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை அடிச்சு தள்ளுவாங்க. ஆனால் இந்த பிஎல்ஏ பேசஸ்ல நிற்கக்கூடிய பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸ் அந்த பேஸை டூக் ஓவர் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸ் அழிக்கிறதுன்னு இது வரைக்கும் நான்கு ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு மேலே அழிச்சிருக்காங்க. நாலு கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட லாஸ், இன்னும் கணக்கில் வராது. அவங்களோட கிளைம்லாம் பார்த்தோன்னா அது பத்து பதினொன்று தாண்டி போகும். அந்த மாதிரி பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பிஎல்ஏ. ஸோ பிஎல்ஏவோட இந்த ரெக்வஸ்ட்ன்றது இந்தியா பாகிஸ்தானோட இந்த டென்ஷன்ஸுக்கு மத்தியில் முக்கியமான ஒரு ஜோனாக பார்க்கப்படுது. ஆனால் இந்தியா இவங்களுக்கு உதவிகள் பண்ணுவாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிஎல்ஏ ஒரு ரெக்வஸ்ட் இந்தியாவுக்கு வச்சிருக்கிறது ரெண்டு ஒரு எப்படி சொல்றது இன்ஃபார்மல் அலையன்ஸ் ஏற்படுறதுக்கான சான்ஸ் இந்த இடத்துல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியா இதில் என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ இப்போ அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.